Mannar Musali பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள SP பொற்கேணி கிராமத்தில் வாழ்ந்து வரும் சுமார் 75 குடும்பங்களை சேர்ந்த மக்களுக்கு முறையான குடிநீர் வசதி இல்லாதமை நீண்ட கால பிரச்சினையாக இருந்து வந்தது. குறித்த கிராமத்தில் சுமார் 20 வருடங்களுக்கு மேலாக மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் மக்களின் குடிநீர் தேவையை இதுவரை எந்த அரசு அதிகாரிகளும் அரசியல் பிரதிநிதிகளும் தீர்த்து வைக்கவில்லை என அப்பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வந்த குடிநீர் தேவையை லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை நிவர்த்தி செய்துள்ளது. அந்த வகையில் லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை நிதியுதவியின் கீழ் குழாய் நீர் கிணறுகள் அமைக்கப்பட்டதுடன் அவை நேற்று வைபவ ரீதியாக மக்களின் பாவனைக்காகவும் கையளிக்கப்பட்டன.
ஞானம் பவுண்டேஷனால இந்த முன்னெடுக்கப்படுகின்ற குடிநீர் வழங்குகின்ற நிகழ்வு மிகவும் வரவேற்கத்தக்கது, போற்றத்தக்கது. உண்மையிலே இந்த கிராமத்திலே பலர் பாதுகாப்பான குடிநீர் இல்லாமையால பலர் நீண்ட நாள் சிறுநீரக நோயினாலே பாதிக்கப்பட்ட ஒரு பலர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த லைக்கா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினர் இந்த முயற்சி இந்த கிராமத்துக்கு பாதுகாப்பான குடிநீரை வழங்க ஏற்பாடு செய்தமை மிகவும் போற்றுதற்கும் சிறப்புக்கும் உரியது.
மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன், மத தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை பணியாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்திருந்த குறித்த கிராமத்தவர்கள் பல வருடங்களாக தாங்கள் குடிநீர் வசதியின்றி பல்வேறு துயரங்களுக்கு முகம் கொடுத்து வந்ததாகவும் தற்போது லைக்காவின் ஞானம் அறக்கட்டளையின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த செயற்பாடானது தங்களுக்கு பெரும் நன்மையாக அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டனர்.
எங்கட கிராமத்திலிருந்து அடுத்த கிராமத்துக்கு தண்ணி போகுதே ஒழிய எங்கட கிராமத்துக்கு தண்ணி இல்லை. இதனால் நாங்கள் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் கூட செஞ்சிருக்கிறோம். ஆனால் இப்போ இந்த லைக்கா நிறுவனத்தினால எங்களுக்கு 3 இடத்துல தண்ணி அடித்து நிறைய, அதால் இந்த கிராமம் முழுக்கவே எங்களுக்கு பயன்படுது. எங்களுக்கு மிகவும் சந்தோஷம்.
குடிப்பதற்கும் விவசாயம் செய்வதற்கும் நீர் இல்லாமல் நீண்ட தூரம் சென்று எடுத்து வர வேண்டிய துர்பாக்கிய நிலை. இந்த நிலை கண்டு இந்த ஞானம் lyca gnanam foundation இவர்களுக்கான 3 குழாய் கிணறுகளை வழங்கி இந்த மக்களுடைய பிரச்சனையை, இந்த கண்ணீரை துடைக்கின்ற பணியை செய்திருக்கிறார்கள். எனவே லைக்கா ஞானம் ஃபவுண்டேஷனுக்கும் இதனுடைய ஊழியர்களுக்கும் எங்கள் மக்கள் சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
லைக்காவின் ஞானம் அறக்கட்டளையானது லைக்கா குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான அல்லிராஜா சுபாஷ்கரன் மற்றும் லைக்கா ஹெல்த்தின் தலைவர் பிரேமா சுபாஷ்கரன் ஆகியோரினால் அல்லிராஜா சுபாஷ்கரனின் தாயார் ஞானாம்பிகை அல்லிராஜாவின் பெயரில் 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஸ்தாபிக்கப்பட்டது. சமூக பொறுப்புணர்வு மற்றும் உதவி வழங்கல் போன்றவற்றில் உள்ள அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் உலகளவில் வறுமை கோட்டின் கீழ் உள்ள சமூகங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதே ஞானம் அறக்கட்டளையின் பிரதான நோக்கமாகும்.